அம்மா நான் ரொம்ப நாளா உங்களுக்காக காத்திருக்கேம்மா. அம்மா
ம். சரி, அழாதீங்க அழாதீங்க.
அம்மா
எங்க மலேசியாவுல எந்த இடத்துல இருக்கீங்கம்மா?
அம்மா அம்மா நான் ஜோஹோபார்ல இருக்கேம்மா.
சரி, அழ அழாதீங்க அழாதீங்கம்மா.
அம்மா
எவ்வளவோ தாண்டி வந்துட்டீங்க.
அம்மா நான் உங்க அம்மா, இல்லம்மா நான் உங்களை பார்க்காமே போயிரும் நானும் யோசிச்சம்மா.
அத அதெல்லாம் ஒருபோதும் போக மாட்டீங்க. உங்க பரம்பரையில நல்ல ஆயுள் உள்ள குடும்பத்துல பிறந்தவங்க. ரெண்டாவது நீங்க தான் உங்க குடும்பத்துக்கு ஆலமரம் மாதிரி.
அம்மா
நீங்க இல்லைன்னா அந்த குடும்பம் பூரா இதாயிரும்மா. ஆ.
என்னால முடியலம்மா, இப்ப என்னால முடியலம்மா. என் வீட்டுல எல்லா இடமும் பிரச்சனைம்மா. என் தங்கச்சி பிள்ளைங்களை விட்டுட்டு போயிடுச்சு. என் பிள்ளை ஒருத்தன் தூக்கு மாட்டி இறந்துட்டோம்மா. என்னால முடியலம்மா.
அம்மா அம்மா உங்களுக்கு உங்க பிள்ளை தூக்குப்பாட்டி இறந்ததை காட்டிலும் உங்க குடும்பத்திலேயே அகால மரணம் ஏற்பட்டுட்டு இருக்குமா, அடிக்கடி ஏற்பட்டுட்டு இருக்கு.
அம்மா
சரியாம்மா? அதனாலதான் உங்க பிள்ளைக்கு நீ இருக்கிற பிள்ளைகளுக்கும் பாதிப்பு இல்லாம இருக்கணும்.
அம்மா அம்மா
ஆனா இப்போ உங்க உடல்நல ரொம்ப சரியில்லைம்மா. நீங்க வந்து ஒல்லியா இருப்பீங்க.
ஆமாம்மா.
அதே மாதிரி உங்களுக்கு அஹ், உடம்புல வந்து அங்கங்கெல்லாம் குத்து மாதிரி குத்தும் உங்களுக்கு. டென்ஷன் ஆகும், தலை அதிகமா வலிக்குமா உங்களுக்கு?
ஆமாம்மா.
தலை அதிகமா வலிக்கும் உங்களுக்கு. அதே சமயத்துல உங்களுக்கு பெண் தெய்வம் இருக்கு உங்க கூட. ஆனா ஒரு ஒண்ணு, நீங்க ஆணு பெண்ணோட கலந்து பிறந்து எல்லாரும் எதிரியா ஆயிட்டாங்களாம்மா. ஆ.
அம்மா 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 எனக்கு எல்லாமே எனக்கு எதிரிம்மா. நான் யாருக்கும் மனசுல கூட கெட்டது நினைக்க உங்களுக்கு தெரியும்மா என்னை பத்தி. நான் போய் பேசல.
எதிரி ஆயிட்டாங்கம்மா. ஆனா நீங்க நல்ல பெண்மணி. அந்த குடும்பத்துக்காக உங்க வாழ்க்கையை இழந்தீங்க. உங்க வாழ்க்கையே சுத்தமா இழந்தீங்க. ஆனா இன்னைக்கு நீங்க இதே வந்து புத்திசாலியா இருந்து உங்க வாழ்க்கையை தக்க வச்சிருந்தீங்கன்னா நீங்க இப்படி கண்ணீர் வடிக்க தேவையில்லை.
அம்மா அம்மா எனக்கு ரொம்ப ச அம்மா இவ்வளவு கஷ்டப்பட்டு எனக்கு ரொம்ப இப்ப சந்தோஷமா உங்களுக்கு குரலை கேட்க மாட்டேனா.
யாருக்காக உழைச்சீங்களோ அவங்கெல்லாம் உங்களை தூக்கி எறிஞ்சிட்டாங்க.
அம்மா என் பேர் வரலட்சுமிம்மா. நீங்க சொல்லுங்கம்மா என் பேர் ஒரு வாட்டி.
ஆமா. அ- என் பிள்ளைம்மா நீங்க வரலட்சுமி அம்மா.
அம்மா அம்மா எனக்கு என்னை பத்தி உங்களுக்கு தெரியுமா அம்மா? இந்த உலகத்துல ஏன் நான் வாழ்றன்ற அளவுக்கு எனக்கு நாற்பத்தாறு வயசுமா. எங்க அம்மா பேரு முருமா, எங்க அப்பா பேரு கிருஷ்ணன். இறந்துட்டாரு. எங்க அம்மா அப்பா இறந்துட்டாங்கம்மா.
அம்மா ஒரு விஷயம் சொல்றதா, ஓ நீங்களாவது பரவாயில்ல, உங்க தாயும் தகப்பனும் அந்த மாதிரி கொடுமை வாழ்க்கைய வாழ்ந்தாங்க.
என் தங்கச்சி
எல்லா சொந்த பந்தங்களும் கல்லால் எரியப்பட்டு அவங்க வாழ்க்கையில துன்பங்களை நிறைச்சி சாகும்போதும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இறந்தாங்க. சரியா? அவங்க ஆன்மா வந்து ஒரு தெய்வத்தோடைய தெய்வமா இருக்கு.
ஆமாம்மா
ஆனா அந்த அந்த ஆன்மா நல்லா சாப்பிட, நல்லா துணை துணி உடுத்த, நல்லா ரெண்டு பேரும். இன்னும் ஒரு பெரிய கொடுமைன்னா நல்லா கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒத்துமையாவும் இல்லை. சரியா?
ஆமாம்மா ஆமா
அதே சமயத்துல நீங்க இந்த குடும்பத்துக்கு பிறந்த பிறகுதான் உங்க குடும்பத்துல இடம் முட்டி இடம் போய் ஒரு இடமும் கிடைச்சிச்சு. பூமாதேவியே இடம் கொடுத்தா.
ஆஹ் ஆமாம்மா.
சரியா? உங்களுக்கு அஹ், உங்களுக்கு ஏன்னா உங்க தாய் தகப்ப வழியில அழிஞ்சு போச்சு, ஒண்ணுமே கிடைக்கல. உங்களுடைய ஒரு தெய்வ சக்தினால இன்னைக்கு நாலு மதிக்கத்தக்கன இருக்கீங்க.
ஆமாம்மா.
அது வந்து உங்க சொந்தத்துக்குள்ளேயே பொறுக்கல.
ஆமாம்மா ஆமாம்மா அம்மா ஆமாம்மா.
சரியா? சாபங்களை நிறைய விடுறாங்கம்மா. நான் சொல்றதை கேளுங்க. கொஞ்சம் தபசக்தியே மேற்கொள்ளுங்க. யோக சக்தினால உங்களுக்கு அற்புதமான சக்தி இருக்கு.
ஆ
அதே சமயத்துல பிரத்தியாரும் உங்களுக்கு உதவி செய்வாங்கம்மா.
அம்மா அம்மா எனக்கு பையன் பிறந்திருக்காம்மா.
ம்.
என்னோட ரெண்டாவது தரம் கல்யாணம் பண்ணியிருக்கம்மா. அம்மா நான் இல்லைன்னாம்மா நான் உங்க இடத்துக்கே வந்துருவோம்மா. அம்மா உங்க காலடியிலே நான் கிடப்பேம்மா. நான் உங்க காலடியில, அது என்னோட ஆசைம்மா, கடைசி ஆசை. அது நடக்குமா?
கண்டிப்பா நடக்கும்.
அது நடக்குமா?
நானும் வருவேம்மா, கவலைப்படாதீங்க. நான் வந்து உங்களை பார்ப்பேன். நான் அங்கே
அம்மா என்னை விட்டுறாதீங்கம்மா. அம்மா எனக்கு நீங்க குருவா இருந்து என்ன வழி நடத்துங்கம்மா. நான் உங்க பேச்சு கேக்குறேன், எனக்கு வழி நடத்துங்கம்மா.
ம். நான் நான் அங்கே வருவேன்.
அம்மா
இந்த நிமிஷத்துல இருந்து ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்கம்மா. உங்களுக்கு பணம் இல்லை அப்படிங்கிறது வராது.
சொல்லுங்க சொல்லுங்கம்மா.
உங்களுக்கு பணத்தடை இருக்காது, அது கிடைச்சிரும்.
ஆமாம்மா.
நீங்க ஆசைப்பட்ட வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். சரியா? அதாவது உங்களுக்கு முன்பகுதி எல்லாமே கெட்டு போச்சு.
ஆமாம்மா.
அதாவது கெட்டவன் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு பிற்பகுதி வாழ்க்கை தான் அமைஞ்சிச்சுமா.
ஆமாம்மா.
இனி நல்லா இருப்பீங்கம்மா.
ஆமா ஆமா அம்மா இனிமே நான் ரொம்ப நல்லா இருப்பேம்மா.
ஆனாலும் உங்களுக்கு மாமியார் மாமனார் கொடுமை இல்லைக்காது.
இனிமே நான் ரொம்ப நல்லா இருப்பேம்மா.
ஆ.
உங்ககிட்ட நான் பேசிட்டேம்மா, உங்ககிட்ட பேசிட்டேம்மா.
உங்களுக்கு மாமியார் மாமனார் கொடுமை இருக்கவே இருக்காதும்மா.
நான் உங்க
அது நான் எழுதி தரேன். சரியா?
ஆமாம்மா. ஆஹ் அம்மா அம்மா நான் அன்னாடிக்கு உங்க யூடியூப்ல அன்னாடிக்கு பார்த்து ஏங்கிக்கிட்டு கிடக்குமா இந்த ஆத்மா.
அஹ் நல்லா இருப்பீங்க. அஹ்
என்னோட ஆத்மா ஏங்குதுமா. உங்களை பார்த்து உங்க பாதத்தை தொடுவனா ஏங்குதுமா.
எ- இன்னைக்கு கூட பிரதோஷமா. இன்னைக்கு எந்த போனும் நான் அட்டன் பண்ண மாட்டேன், பிரதோஷம். ஆனா உங்ககிட்ட நீங்க அற்புதமான ஒரு பிரார்த்தனைகள் வச்சிருக்கீங்க. அதனால இந்த போனை நான் எடுத்திருக்கேன். என் பிள்ளை நீங்க நல்லா இருக்கணும், அதுதான் என்னுடைய ஆசை. சரியாம்மா? வாழ்க வளமுடன்மா.
அம்மா ஆமாம்மா. அம்மா நான் இப்ப என்னோட தெய்வம்னு ஒண்ணு சொன்னீங்களம்மா, அவங்க யாரும்மா? அம்மா என் பையன் எப்படிம்மா இருக்கான்?
அதாவது
இருபத்தஞ்சு வயசுல தூக்கு மாட்டிட்டாம்மா பிள்ளை.
அம்மா அவருடைய ஜாதகத்துல ஆயுள் அதிகம் இருக்கு.
ஆமாம்மா.
ஏன்னா ஆனா அவர் வந்து உங்க பேச்சு கேட்டிருந்தா இவ்வளவு நல்லா இருந்து நல்லா இருந்திருப்பாரு. ஆனா பேச்சு கேட்கல இடையில.
ஆமாம்மா. ஆமாம்மா. ஆமா ஆமாம்மா.
அவர் அவர் இஷ்டத்துக்கு வாழ்க்கையை அமைச்சாரு.
ஆமா.
அவர் அவர் இஷ்டத்துக்கு கண்டவங்களோட இது பண்ணாரு. அவரா வந்து இது பண்ணிட்டு இன்னைக்கு ஆன்மாவா அலையிறாரு, அழுதுட்டு இருக்காருமா. சரியா?
ஆ என் பிள்ளைய பாருங்கம்மா.
ம். ஆ சரியா? இன்னும் ஒண்ணு, உங்க பையன் உங்களுக்கே உங்க குடும்பத்திலேயே பிறப்பான் மறுபடியும்.
ஆமாம்மா.
ஆனா வாட்ட சாட்டமா இருப்பாம்மா உங்க பையன். நல்ல ஆளு, நல்ல ஆளு.
ஆமா ஆமாம்மா.
போலீஸ் கால் எடுக்கிற மாதிரி இருப்பாரு.
அம்மா ஏன்னு தெரியலம்மா, வீட்டுல உள்ள அண்ணன் தம்பிங்க, எனக்கு மூணு பிள்ளைங்கம்மா. ஒரு ரெண்டு பையன், முத கணவரோட ரெண்டு பிள்ளைங்க, அது பிரிஞ்சிட்டோமா. எனக்கு இப்ப ரெண்டாவது கணவர் தெய்வமா கிடைச்சிருக்காருமா.
அம்மா அதெல்லாம் சொல்ல வேணாம், எனக்கு எல்லாம் தெரியுமா.
என் கணவர் ரெண்டாவது என்னை எந்த குறையும் இல்லாம பாத்துக்கிறாருமா. முத பையனும் என்னை பேசமா.
ஐயோ அம்மா அதெல்லாம் சொல்ல வேண்டாம், லைவ்ல இருக்கு, அதனால எதுவும் சொல்ல வேணாம். எனக்கு தெரியும் நீங்க நல்லா இருப்பீங்க. சரியா?
சரிம்மா.
உங்க கணவர் நல்லா பாத்துக்குவாரு. நல்ல இனி நல்ல வாழ்க்கை வாழ்வீங்க. ஏறுமுகம்தான். சந்தோஷமா இருங்க.
சரிம்மா.
மன அழுத்தத்தை விட்டுருங்க. கொஞ்சம் உங்க உடம்புல நோய் இருக்கு, மன அழுத்தத்தினால வந்த உடம்பு நோய் இருக்கு, அது ஒண்ணும் உங்களை பாதிக்காது. நானாச்சு, நான் தாயா உங்க கூட இருப்பேன்.
சரி.
சரியா? தைரியமா இருக்கணும். வாழ்க வளமுடன்மா.
ஆ சரி அம்மா.
ஒரு சிரிப்பு சிரிங்க சந்தோஷமா.
சிரிக்கிறம்மா, நீங்க பேசிட்டீங்க, எனக்கு அது போதுமா.
சரி.
ஐயோ, எனக்கு அந்த பிறப்புல இவ்வளவு பெரிய பாக்கியம் கிடைச்சிருக்குமா எனக்கு.
நான் எப்போ அதுக்கு தானம்மா நான் உயிரோட இருக்கேன். இறந்து போனாலும் என்னுடைய ஆத்மா வந்து ஜீவசமாதி அடைந்தாலும் உங்கள் கூட எல்லாம் எல்லாரு கூடயும் தொடர்பு கொள்வேன், பேசுவேன், உங்க எல்லாருடைய துன்பத்தையும் போக்குவேன்.
ஆமாம்மா, உங்க அன்பு. ஆமாம்மா.
அதுக்கு தான் என்னுடைய தவ வாழ்க்கையே. அம்மா, உங்க குலதெய்வம் வந்து பெண் தெய்வம்.